ஹாப்பி சாபத். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வாரம் சபைகளுக்கு ஆலோசனையில் கிறிஸ்துவின் உவமை பாடங்கள்ங்கிற அம்மையாரோட புஸ்தகத்திலிருந்து கலைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழாக தான் நாம் இன்றைக்கி படிக்க இருக்கிறோம். அதை விட இன்னொரு காரியம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போன வாரம் சர்ச்சுக்கு வந்துட்டோம், இந்த வாரம் ஜூம்லேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம். என் குழந்தைங்க ரெண்டு பசங்களும் பாட்டு இன்றைக்கி பயங்கரமாக ரெடி பண்ணிட்டாங்க. ஸ்கூலே இருந்தால் கூட அவங்க 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து ஸ்கூலே இருந்தால் கூட நாங்கள் லீவ் போட்டுடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நேற்றுக்கு அதை விட என்ன கடவுளோட மிராக்கள்னா, என்னோட கணவர் என்ன செஞ்சிட்டாரு, குழந்தைங்க 2 பேத்துக்குமே நாளைக்கு ஸ்கூல் லீவு தான், நாளைக்கு ஸ்கூல் லீவு தான், நீங்கள் எப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்டாங்க. ஆனால் நான் தான் என்ன நினச்சேன் அப்படின்னா, போன வாரம் போயிட்டு வந்துட்டோம், இந்த வாரம் நம்ம ஜூமில் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் இந்த பகுதியை நான் எடுக்கும்போது கடவுள் எனக்கு அதுக்காக தான். ஆனால் நான் சாட்டர்டே எனக்கு சார் வந்து என் பேரை கொடுக்கும்போதே நான் அன்றைக்கி வேற ஒரு தலைப்பு தான் எடுத்திருந்தேன். ஆனால் நேற்றுக்கு நான் வந்து இந்த தலைப்பை எடுக்கும்போது கண்டிப்பாக நான் இது சர்ச்சில் இருந்து தான் நான் சொல்லணும், ஜூமில் இருந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை கடவுள் எனக்கு இன்றைக்கி கொடுத்தாரு. அதை இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்குள்ளே இருக்கிறேன். கலைகள்னால் நீங்கள் அதிகமாக நம்ம சபையில் நம்ம அதிகமாக நிறையா படிச்சிருக்கோம். கலைகள்னால் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏசப்பா வந்து எப்போதுமே உவமைகள் மூலமாக தான் சீஷர்கள்ட்ட அவர் பேசுவார். அப்படிப்பட்ட உவமை தான் இன்றைக்கி வந்து மத்தேயு 13:24 பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்ரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது அப்படின்னு சொல்லி நல்ல கோதுமைகளுக்கு மத்தியில் நல்ல கோதுமைகள் விளையிற அந்த விளைச்சல்ல எதையும் வந்து சாத்தான் வந்து விதைச்சான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா களைகளை விதைச்சான்னு சொல்லி பார்க்குறோம். இதில் அந்த நிலம்ங்கிறதுக்கு வந்து ஏசப்பா வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாரு. நிலம்னா என்ன? அது இந்த பூமியில் நிலம்ங்கிறது உலகம், உலகம்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருப்பார். அதை நம்ம சபையில் உள்ள மக்கள் நாம் எப்படி விசுவாசிக்கணும் அப்படிங்கிறத அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தில் உள்ள கிறிஸ்துவின் சபையை தான் அந்த நிலங்கிறது குறிக்கப்படுது. இப்போ வந்து களைகள்ங்கிறது எங்கே விதைக்கப்படுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சபை தான் உலகம், அந்த கிறிஸ்துவின் சபையை தான் குறிக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா சபையின் மூலமாகத்தான் ஊழியம் சுவிசேஷம் எல்லாமே போகும். அப்போ அந்த சபைக்குள்ளே சாத்தான் தன்னுடைய வஞ்சகமான அந்த விதையை எப்படி தூவுறோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது, தேவனுடைய களஞ்சியத்தில் சேர்க்கப்படும்படி நாம் வளருவதும் முதிர்ச்சி அடைவதும் சபையில்தான். அப்போ சபைக்குள்ளே வந்து வந்து நல்ல கோதுமையாக வளருவதும் முதிர்ச்சி அடைவதும் எங்கே தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சபையில் தான். நல்ல விதைங்கிறது தெரியும், யார்? ராஜ்யத்தினோட புத்திரர். களைகள் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தோம்னா பொல்லாங்கனுடைய புத்திரர். இதை வந்து அம்மையார் வந்து ஒரு கதை மூலமாக சொல்கிறாங்க. அதாவது கிழக்கத்திய நாடுகளெல்லாம் ஒரு எதிரியை பழி வாங்கணும் அப்படின்னா அவன் வந்து தன்னுடைய நிலத்தில் விதையை விதைச்சிட்டு போனதுக்கு பிற்பாடு அந்த விதைச்சவனோட நிலத்தை பாழ்படுத்தணுங்கிறதுக்காக எதிரியானவன் என்ன செய்வான்னா விஷக்கலைகளை வந்து அவன் தூவிட்டு போயிடுவானான். அப்படி தூவிட்டு போகும்போது அந்த வளரக்கூடிய அந்த விஷக்கலைகளும் கோதுமையும் எப்படி தான் இருக்குமா, பார்க்கறதுக்கு ஒன்றை போல தான் இருக்குமா. அது வந்து கிட்டத்தட்ட கோதுமை பயிர் போலவே தான் இருக்கும். அவை கோதுமையோடு வளர்ந்து என்ன செய்யுமா, அந்த கோதுமையோட வளர்ச்சியை தடை செஞ்சு அந்த கோதுமையை நலிய செஞ்சு நிலத்தின் சொந்தக்காரனுக்கு வந்து என்னத்தை ஏற்படுத்துமா, கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அது போல தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா சாத்தான் வந்து கிறிஸ்துவின் மேலுள்ள பகையால் என்ன பண்ணுறான், ராஜ்யத்தின் நல்ல விதை எங்கே இருக்கும், சபைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ராஜ்யத்தின் நல்ல விதையோடு சேர்த்து தன்னுடைய தீய விதைகளையும் தூவுகிறான். அதற்கேற்ற தீமையை அது ஏற்படுத்தும் போது இதை யார் தான் செஞ்சான்னு காரணம் காட்டுவான்னா தேவகுமாரன் தான் இந்த காரியத்தை செஞ்சார் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லியும் அவருடைய குணத்தை பெற்றிராதவர்களை சபைக்குள் கொண்டு வருகிற காரியத்தை யார் தான் கொண்டுட்டு வருவா அப்படின்னு சொல்லி பார்த்தா சத்ருவானவன் தான் கொண்டு வருவான். அதற்கு அவன் வந்து ஒரு 3 விதமான காரியத்தை நம்ம அவன் கொண்டு வருவதற்கான காரியம் என்ன அப்படின்னா, தேவனுடைய நாமம் வந்து கனவிடப்படணும். அடுத்தது வந்து ரட்சிப்பின் ஊழியம் வந்து என்ன படணும், திருத்தி காட்டப்படவும், ஆத்துமாக்கள் ஆபத்தில் சிக்கவும் தான் செய்கிறான். அதாவது நல்ல விதை மட்டுமே விளைந்தா விளைச்சல் அதிகமாக கொடுக்கும். அந்த நிலத்தினோட சொந்தக்காரன் என்ன பண்ணுவான், அமோக விளைச்சலை பெறுவான், அவனை பழி வாங்க முடியாது. அதுபோல தான் எல்லாருமே நல்ல விதைகளாகவே இருந்துட்டா சாத்தான் நினைச்ச அந்த எண்ணம் வந்து ஈடேறாது. அதுக்காக தான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த ஈடேறாமல் இருக்கிறதுக்காக தான் தேவனுடைய நாமத்தை கனவீனப்படுத்தவும், ரட்சிப்பின் ஊழியம் வந்து வேறு விதமாக காட்டவும், ஆத்துமாக்கள் வந்து ஆபத்தில் சிக்கிக்கவும் அவன் இந்த மாதிரியான காரியத்தை செய்கிறான். சபையில் மெய் விசுவாசிகளுடன் பொய் விசுவாசிகளும் கலந்திருப்பதை காணும்போது கிறிஸ்துவின் ஊழியர்கள் துக்கம் அடைகின்றன. அப்போ இப்படிப்பட்ட மெய்யான விசுவாசிகளும் சபைக்குள்ளே இருக்கும்போது பொய்யான விசுவாசிகளும் இருக்கும்போது அதை காணக்கூடிய கிறிஸ்துவின் ஊழியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி காரியங்களெல்லாம் பார்த்து துக்கம் அடைவாங்க. அப்படி துக்கம் அடைஞ்சு சபையை சுத்திகரிக்கணும்னு ஏதாவது செய்யணுங்கிற அவங்க கிட்ட அந்த ஒரு குறிக்கோள் வந்து ரொம்ப துடிப்பான குறிக்கோள்களாக இருக்கும். அது எப்படிப்பட்ட குறிக்கோளுக்கு ஒத்ததாக இருக்கும்னா, வீட்டு எஜமானுடைய வேலைக்காரர் போல களைகளை பிடுங்கி போட ஆயத்தமாக இருக்கின்றனர். அதாவது வீட்டு எஜமான் உவமையில் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் இந்த களைகளை வந்து பிடுங்கி போடமான்னு கேட்கும்போது அந்த எஜமான் என்ன காரியம் சொல்லியிருப்பார், கோதுமையோடு களைகளும் சேர்ந்து பிடுங்கி எறியப்படும், அதனால் என்ன பண்ணாதீங்க, களைகளை பிடுங்கி போட வேணாம்னு சொல்லுவார். அதே தான் ஏசப்பா சொல்கிறாரு அந்த உவமையை. அந்த உவமையின் மூலமாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, கிறிஸ்து அவர்களிடம் களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடும் பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள் என்று சொல்கிறார். அப்போ தங்களை கிறிஸ்தவர்கள் என்று எண்ணிக்கொண்டு சபையில கடைசி வரைக்கும் இருந்தாலும் இறுதியில அவங்க எப்படி தான் இருப்பாங்கன்னா குறைவுள்ளவர்களாக இருப்பாங்க. ஆனால் நம்ம பார்வைக்கு என்ன பண்ணுறோம், இவங்கெல்லாம் வந்து பரலோகத்துக்கு வர முடியுமா, இவங்களோட நடவடிக்கை இப்படி இருக்குது, இவங்களோட காரியங்கள் இப்படி இருக்குன்னு நமக்குள்ளே பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அவங்க வந்து எப்படி இருப்பாங்களான்னா பரலோகத்திற்கு செல்ல வாய்ப்பில்லாதவர்களாக கருதப்பட்ட அநேகர் அங்கிருப்பார்கள். அப்போ நாம் வந்து வெளிப்புறமான தோற்றத்தை பார்த்து இவங்கெல்லாம் வரத்துக்கு தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் வெளிப்புறமாக பார்த்தா அவங்க கிறிஸ்துவோட நாமத்தை தரித்து கொண்டவர்களாக ஆலயத்துக்குள்ளே ரொம்ப பவ்யமாலாம் இருப்பாங்க, ஆண்டவர் சொன்னபடிலாம் வாழ்க்கை நடத்துகிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்களால போக முடியாத காரியத்தில் கூட இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பரலோகத்தில் காணப்படக்கூடிய தோற்றத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, நியாயம் தீர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தேவன் இதயத்தை பார்த்து நியாயம் தீர்க்கிறார். அறுவடை வரைக்கும் களைகளும் கோதுமையும் சேர்ந்தே வளர வேண்டும். அறுவடை தான் தவணையின் காலத்தின் முடிவாகும். அப்போ வந்து நாம் வந்து சபைக்குள்ளே இருக்கிறவங்கள குற்றம் தீர்க்கக்கூடாது, வேரோடு எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணக்கூடாது. களைகளின் வேர்கள் நல்ல பயிர்களின் வேர்களோடு பின்னி பிணைந்திருக்கும். அப்போ களைகளின் வேர்களும் நல்ல கோதுமை மணிகளோட வேர்களும் எப்படி இருக்குன்னா ரெண்டும் ஒன்னோட ஒன்று பின்னி பிணைந்திருக்கும். நல்ல பயிர்களின் வேர்களுக்கு ஊறு விளைவிக்காமல் களைகளை வேரோடு பிடுங்க முடியாது. அப்போ நம்ம வேரோடு களைகளை பிடுங்கணும்னு நினச்சோம்னா நான் அந்த கோதுமையோடு கலந்துருக்கிற அந்த கோதுமையும் என்ன பண்ணும், களையோடு சேர்ந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவர் சாத்தானை அணுகுவது போல நாம் சக மனிதர்களிடம் நாமும் நீடிய பொறுமையோடு நடந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆதி சபையில் வந்து அனனியாவும் சப்பீராலும் சீடார்களோட இணைந்தார்கள் அப்படிங்கிற ஒரு உதாரணத்தையும் சொல்கிறாங்க. மாய வித்தைக்காரனாகிய சீமோன் ஞானஸ்நானம் பெற்றான். பவுலை விட்டு பிரிந்த தேமா வந்து எப்படி தான் எண்ணுனாங்க அப்படின்னா ஒரு விசுவாசியாகத்தான் எண்ணினாங்க. யூதாஸ் காரியத்து அப்போஸ்தலர்களில் ஒருவனாக கருதப்பட்டான். அப்போ நம்ம சபைக்குள்ள அனனியா சப்பீராளுங்கிறவங்கள பார்க்குறோம், தேமாவை பார்க்குறோம், யூதாஸ் காரியத்தை பார்க்குறோம். யூதாஸ் காரியத்தை இன்னும் சொல்லப்போனால் ஏசப்பா கூட இருந்தாங்க, ஏசப்பாவுக்கு தெரியும். ஆனால் யூதாஸ் காரியத்தை விலக்கி வைக்கல. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது மனித சுபாவம் கேடானது என்பதால் அவர் எவ்வளவு நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். அவரை போலவே நாமும் அதை சகித்து கொள்ள அவர் கட்டளையிடுகிறார். நாட்களின் முடிவு மட்டும் கள்ள சகோதரர்களும் சபையில் இருப்பார்கள் என்று கூறியிருக்கிறார். பிறரை குற்றப்படுத்தவும் நியாயம் தீர்க்கவும் வேண்டாம். அப்போ நமக்கு அம்மையார் கொடுக்குற ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னா, பிறரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, குற்றப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நியாயம் தீர்க்கக்கூடாது. தாழ்மையோடு நடக்கணும். நம்மளுடைய நடவடிக்கை எப்படி இருக்கணும்னா தாழ்மையோடு இருக்கணும். சுயத்தை நம்பாமல் நம்ம இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். கோதுமையுடன் சேர்ந்து வளரவும் சூரிய வெளிச்சத்தாலும் மழையாலும் கிடைக்கிற அனுகூலங்களை எல்லாம் பெறவும் களைகளுக்கு அனுமதிக்கப்படுகின்றன. அப்போ கோதுமைக்கு என்னென்ன நல்ல பலன்கள்லாம் கிடைக்குதோ அது களைகளுக்கும் கிடைக்குது.
அதே போல தான் எல்லாருக்குமே மெய் விசுவாசிகளுக்கும் பொய்யான விசுவாசிகளுக்கும் அதே தான் கிடைக்கும். நீங்கள் அறுவடையின் போது நீதிமானுக்கும் துர்மார்க்கனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பரலோக குடும்பத்தினருடன் வாழ யார் பாத்திரவான்கள் என்பதை யார் தான் முடிவு செய்யணும் அப்படின்னா தேவன் தான், கிறிஸ்துவார் தான் முடிவு செய்யணும். அதை எதை வைத்து முடிவு செய்வார் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கிரியைகளும் வாயின் வார்த்தைகளும் நம்மளுடைய பொறுமையையும் வச்சு தான் அவரோட தீர்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளி பேச்சால் ஒரு நன்மையும் கிடையாது, குணம்தான் நித்திய முடிவை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி அம்மையார் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. நம்ம யாரை குறித்தும் பிறரை குறித்தும் நம்ம பேசவும் கூடாது. நம்ம தாழ்மையோடு சுயத்தை வெறுத்தவர்களாக, நம்ம வந்து கிறிஸ்துவின் குணத்தை பெற்றவர்களாக தான் நம்ம வாழணும்னு சொல்லி நமக்கு அம்மையார் ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. இந்த நாளிலும் சபைகளுக்கு ஆலோசனை சொல்ல தேவன் கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி. ஆமீன்.